ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விஜயோட செயல்பாடு வந்து கடந்த ஒரு ஒரு வருஷமாக வந்து எப்படி வந்து இருந்துச்சு, vijay வந்து vijay சரியான பாதையில் வந்து போகிறாரா, அவருக்கு வந்து எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வே முடிவுகள் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து கொஞ்சம் அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக தான் வந்து இருந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். தமிழக அரசியல் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த், கமலஹாசன், இப்போ vijay இவங்கெல்லாம் வந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் ரஜினியும் வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வரல. அதேமாதிரி கமலஹாசன் பொறுத்த வரைக்கும் வந்தார், முடிஞ்சதை முயற்சி பண்ணார், ட்ரை பண்ணார், பட் எதுவும் வந்து செட் ஆகலை. இப்போ வந்து ரொம்ப சைலண்ட்டாக திமுகவுடைய வந்து திமுக கூட இணக்கமான ஒரு போக்கில் வந்து இருந்துகிட்ருக்கார். அப்போ வந்து சினிமா துறையிலேருந்து வந்தாலே ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற விஷயம் வந்து கிடையாது. ஜெயிக்கலாம், ஜெயிக்காம ஜெயிக்காமலும் வந்து போகலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா vijay வந்து கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் வந்து நிறைவு பண்ணி ரெண்டாவது வருஷத்தில் காலடி எடுத்து வைக்கிறாரு. vijay விஜயோட அரசியல் கட்சி வந்து மக்கள் இயக்கமாக இருந்த சமயத்துலேருந்து ரசிகர்கள் பல்வேறு விதமான நலத்திட்ட உதவிகள்லாம் செஞ்சுட்டு தான் வந்தாங்க. இப்போ கட்சியை மாறின பிறகுமே கூட அந்த முதல் வருஷம் வந்து நிறைவு பண்ணதை ஒட்டி நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் செஞ்சுருக்காங்க. அதேமாதிரி தமிழகம் முழுக்க பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக vijay வந்து ப்ளஸ் டூ பத்தாவதுல வந்து அதிக மார்க் வாங்கின மாணவர்களுக்கு வந்து பரிசெல்லாம் வந்து வழங்கினார். அதேமாதிரி சென்னையில் வந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட டிபி சத்திரம் மக்களை வந்து அவருடைய பனையூர் அலுவலகத்துக்கு வந்து சொந்த செலவில் அழைச்சிட்டு வந்து நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணார். அதே மாதிரி பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை எதிர்த்து போராடி வரக்கூடிய மக்களுக்கு எதிராக வந்து பேசினார். இந்த மாதிரி அரசியலில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்ஸை வந்து vijay வந்து எடுத்து வச்சுக்கிட்டே வந்திருக்காரு. ஒரு புறம் வந்து vijay வந்து அடுத்தடுத்த மூவ் பண்ணாலுமே கூட அவர் மேலே வைக்கக்கூடிய விமர்சனமும் வந்து குறைஞ்ச பாடு இல்லை. ஏன்னா வந்து லாட்ரி ஏஜென்ட் மார்ட்டினோட மருமகனான ஆதவ் அர்ஜுனா வந்து கட்சியில் வந்து இணைச்சிக்கிட்டு எப்படி வந்து ஊழலை வந்து ஒழிக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி vijay பலரும் வந்து கேள்வியும் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக ஆளுநர்கிட்ட மனு கொடுக்க vijay வந்து போனார். அப்படி போகிற அவர் குறைந்தபட்சம் வந்து பத்திரிகையாளர்களை கூட வந்து சந்திக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனங்கள்லாம் தொடர்ந்து vijay மேலே வைக்கிறாங்க. அதே மாதிரி மக்களோட மக்களாக அவர் வந்து இருக்க மாட்டார், எப்போதும் பவுன்சர்ஸோட வந்து வலம் வராரு, அறிக்கை மூலமாகவே வந்து அரசியல் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா vijay மேலே விமர்சனங்களும் வந்து வராமல் இல்லை. ஒரு சைடு வந்து வளர்ச்சியும் அவர் அவருடைய பர்சனலாக அவர் வந்து அடுத்தடுத்த மூக்கு போயிட்டுருக்காரு அவருடைய கட்சி ரீதியாக. இன்னொரு புறம் வந்து விமர்சனத்தை சந்தி சந்திச்சுக்கிட்டு தான் வந்து இருக்காரு. இப்போ வந்து ஒன் இந்தியா தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே ஒன்று வந்து நடத்தியிருக்காங்க. விஜயோட செயல்பாடு, அவருடைய இந்த அரசியல் செயல்பாட்டுக்கு நீங்கள் எவ்வளோ வந்து மார்க் கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சர்வே நடத்தியிருக்காங்க. அந்த சர்வேல பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஃபெயில் மார்க்கு, இன்னொன்று வந்து முப்பத்தி அஞ்சுலேருந்து எழுபது மார்க்கு, அடுத்து மூணாவது ஆப்ஷன் வந்து எழுபத்தி ஒன்றுலேருந்து நூறு மார்க்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரே நல்ல ஏழாயிரத்துக்கும் அதிகமான பேர் வந்து ஓட் போட்டிருக்காங்க. அதில் ஃபெயில் மார்க் அப்படின்னதுக்கு அறுபத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஒன்பது சதவீதம் பேரும், முப்பத்தஞ்சுலேருந்து எழுபது மார்க் அப்படிங்கிறதுக்கு இருபது புள்ளி அஞ்சு சதவீதம் பேரும், எழுபத்தி ஒன்றுலேருந்து நூறு மார்க் அப்படிங்கிறதுக்கு பதினொன்று புள்ளி எழுபத்தி ஒரு சதவீதம் பேரும் வந்து வாக்களிச்சிருக்காங்க. இப்போ வந்து விஜயை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நாங்கள் வந்து ஆட்சி வந்து பிடிக்க போகிறோம், முதல்வர் ஆக போகிறோம். அதேமாதிரி அவருடைய கட்சி விழாவில் வந்து பேசும்பொழுது கூட பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து என்ன சொல்லியிருப்பார்னா, நாற்பத்தஞ்சு சீட்டு வாங்குறதுக்காகலாம் நாங்கள் வந்து வரல, நாங்கள் ஆட்சியை பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம், ஜெயிக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாரு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியா சர்வேல பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து இது வந்து பின்னடைவை தான் வந்து கொடுத்துருக்கு. அதேமாதிரி நாளுக்கு நாள் வந்து vijay மேலே வைக்கக்கூடிய விமர்சனமும் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. நன்றி.